அனைவருக்கும் காலை வணக்கம். நாம் பார்த்தீங்கன்னா விளக்கு எப்படி செய்கிறாங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லைவாக நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ கடினமான வேலைங்கிறதும் நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, இந்த உருளிலேயே வந்து சிறிய விளக்கு வந்து தயாரித்து நாங்கள் அதை கொடுக்குறோம் பிரத்யேகமாங்கிறத பாருங்கள். பாருங்கள் எப்படி தயார் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ், ரொம்ப குட்டியாக நம்ம வந்து இந்த மண் விளக்கு வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைப்பில் இது தயார் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. ரொம்ப ஸ்மால் சைஸில் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இது நிறைய பேர் விரும்பி கேட்டிருக்காங்க. ஏன்னா இந்த உருளிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோம். நம்ம இந்த உருளி டைப்புக்கு மட்டும் நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோங்க. உங்களுக்கும் வேணும்னா கீழே நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்கு எத்தனை விளக்கு வேணாலும் இது மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இது வந்து ஒன்லி மாக்கல் விளக்கு.